ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 18 குள்ள அவதாரமான பகவான் வாமன தேவர் என்னும் தலைப்பில் பதம் 31. அத்ய அக்னயோ மே சுஹுதா யதா விதி த்விஜ ஆத்மத த்வச்சரண அவஜேனைஹ ஹதாம் ஹசோ வார்பிர் இயம் ச பூரஹோ ததா புனிதா தனுபிஹி பதைஸ்தவ. வேர்ட் பை வேர்ட் மீனிங். அத்ய இன்று, அக்னய யாகத்தி, மே என்னால் நிறைவேற்றப்பட்ட, சுஹுதா முறையாக அர்ப்பணங்கள் செய்யப்பட்டதாயிற்று, யதா விதி சாஸ்திர விதிகளுக்கேற்ப, த்விஜ ஆத்மஜ பிராமண புத்திரரே, த்வச்சரண அவனேஜனை உமது தாமரை பாதத்தை அலம்பிய, ஹத அம்பச எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் தூய்மையடைந்தேன். வார்பி நீரால், இயம் இந்த, ச கூட, பூ பூமி, அஹோ ஓ, ததா அதுவும், புனிதா புனிதமடைந்தது, தனுபி சிறிய, பதை தாமரை பாதங்கள் தொட்டதால், தவ உமது. டிரான்ஸ்லேஷன். பிராமண புத்திரரே, சாஸ்திர விதிகளுக்கேற்ப யாக தீ இன்று கொழுந்துவிட்டு எரிகிறது. மேலும் உமது தாமரை பாதங்களை அலம்பிய நீரால் எனது வாழ்வின் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுபட்டுள்ளேன். எம்பெருமானே, உமது சிறிய தாமரை பாதங்கள் தொட்டதால் உலகம் முழுவதுமே புனிதமடைந்தது. பதம் 32. யத்யத்வடோ வாஞ்சசி தத் பிரதீச்ச மே த்வாம் அர்த்தினம் விப்ரசுத அனுதர்க்கயே காம் காஞ்சனம் குணவத்தாம மிருஷ்டம் ததான் பேயம் உதவா விப்ரகன்யாம் கிராமான் ஸ்மிருதாம் துரகான் கஜான் வா ரதாம்ஸ்தத அர்ஹத்தம சம்பிரதீச்ச. வேர்ட் பை வேர்ட் மீனிங். யத் யத் எதை வேண்டுமானாலும், வடோ பிரம்மச்சாரியே, வாஞ்சசி நீர் விரும்பும், தத் அதை, பிரதீச்ச நீர் எடுத்துக்கொள்ளலாம், மே என்னிடமிருந்து, துவாம் நீர், அர்த்தினம் எதையோ விரும்பி, விப்ரசூத பிராமணபுத்திரரே, அனுதர்க்கையே நான் கருதுகிறேன், காம் ஒரு பசு, காஞ்சனம் தங்கம், குணவத்தாம தேவையான பொருட்களை கொண்ட ஒரு வசிப்பிடம், மிருஷ்டம் சுவையான, ததா அத்துடன், அன்ன உணவு தானியங்கள், பேயாம் பானம், உத உண்மையில், வா ஏதேனும், விப்ரகன்யாம் பிராமண புத்திரி, கிராமம் கிராமங்கள், ஸ்மிருதான் செல்வம் கொளிக்கும், துரகான் குதிரைகள், கஜான் யானைகள், வா அல்லது, ரதான் ரதங்கள், ததா அத்துடன், அர்ஹத்தம வழிபடத்தக்கவர்களில் மிகச்சிறந்தவரே, சம்பிரதிச்ச நீர் எடுத்துக்கொள்ளலாம். டிரான்ஸ்லேஷன். பிராமண புத்திரரே, என்னிடம் எதையோ கேட்கும் நோக்கத்துடன் நீர் இங்கு வந்திருப்பதாக தெரிகிறது. ஆகவே எதை வேண்டுமானாலும் என்னிடமிருந்து நீர் பெற்றுக்கொள்ளலாம். வழிபாட்டுக்குரியவர்களில் மிகச்சிறந்தவர் தாங்கள். என்னிடமிருந்து பசுவையோ தங்கத்தையோ தேவையான பொருட்களை கொண்ட வீட்டையோ சுவையான உணவு மற்றும் பானத்தையோ உமது மனைவியாக ஒரு பிராமண புத்திரியையோ செல்வம் கொளிக்கும் கிராமங்களையோ குதிரைகளையோ யானைகளையோ ரதங்களையோ அல்லது நீர் எதை விரும்புகிறீரோ அதை எல்லாமே என்னிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 18 குள்ள அவதாரமான பகவான் வாமனதேவர் என்னும் தலைப்பில் பதங்கள் 31, 32 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. மேலும் ஸ்ரீமத் பாகவதம் 8ஆம் ஸ்கந்தம் 18ஆம் அத்தியாயம் குள்ள அவதாரமான பகவான் வாமனதேவர் என்னும் இந்த அத்தியாயத்திற்கான ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் பொருளுரைகள் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.